சர்க்குருவே சரணம், சர்க்குருவே போற்றி, சர்க்குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். அடியேன் திருப்பூர் ஞானசபையிலிருந்து சூர்யா சீடன். இன்று பத்தொம்போது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அருள்மிகு சர்க்குரு பகவான் ஞானசபையில் சிறப்பான அன்னதானத்தை இறைவன் நடத்தி வைத்தான். இறைவனுக்கு கோடானு கோடி நன்றிகள். அதற்கு உலகமெங்கும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கும் சர்க்குரு பகவானின் பக்தர்களை பல பேரையும் பயன்படுத்தி இன்று மொத்தம் வந்து சேர்ந்த காணிக்கையானது ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஒரு ரூபாய். அனுப்பி வைத்த அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். திரு சண்முகம் அவர்கள் ஆயிரம் ரூபாய் அனுப்பி வைத்து உதவி செய்தார். நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். மீண்டும் ஏழை எளிய மக்கள் பசியாறி இறைவனுக்கு நன்றி சொல்லி நம் வாழ்க்கையில் மகிழ்ச்சி வேணும் என்று விரும்புபவர்கள் திரையில் தெரியும் எண்ணுக்கு உங்களால் முடிந்த நிதியுதவிகளை அனுப்பி உதவி செய்யலாம். திருச்சபையில் தினமும் அன்னதானம் நடந்தேறி கொண்டிருக்கிறது. இந்த செயலுக்கு நீங்களும் ஒரு காரணமாக அமைவதற்கு உங்கள் நிதியுதவி எங்களுக்கு உதவியாக இருக்கும். அனுப்ப முடிந்தவர்கள் நிதியுதவி அனுப்பி வையுங்கள். இல்லாதவர்கள் இந்த காணொளிகளை மற்றவர்களுக்கு பகிர்ந்து உதவி செய்யுங்கள். இந்த தீபாவளிக்கு பட்டாசு வெடிக்கும் தீய செயலை நிறுத்திவிட்டு அந்த தொகையை அன்னதானத்துக்காக அனுப்புவதற்கு முயற்சி செய்யுங்கள். நன்றி. narpave வாழ்.